சுமார் 20 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்காவுடைய வனப்பகுதியில மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருந்த ஒரு குரங்கு இனம் இன்னைக்கு உலகம் முழுக்க பயங்கர இன்டெலிஜென்ட்டா ஸ்மார்ட் போன் வரைக்கும் யூஸ் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கு. சோ அந்த ஒரு உயிரினம் தான் இப்போ மனிதர்கள்னு சொல்லப்படுற ஹியூமன் பீயிங்ஸ். எஸ், இப்போ நிறைய பேருக்கு காமனா எழும்புற ஒரு கேள்வி என்னவா இருக்கும்னா, குரங்குகள் தான் மனிதர்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா அப்போ இப்போ இருக்கிற குரங்குகள் ஏன் மனிதர்களா பரிணாம வளர்ச்சி அடையல? சோ இப்படின்ற கேள்விதான் எல்லாருக்குமே எழும்பும். குரங்குகள் எப்படி படிப்படியா மனிதர்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுன்றத பத்தி தான் டீட்டெயில்டா இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி புது வியூவர்ஸ் நம்மளுடைய சேனலை இப்பதான் பாக்குறீங்கன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to Untold Mystery. குரங்குகள் எப்படி மனிதர்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுன்றத பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த குரங்கினம் எப்படி உருவாச்சுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு செல் உயிரின்னு சொல்லப்படுற அமீபாவில இருந்து பல செல் உயிரிகளா இருக்கிற டைனோசர்கள் வரைக்கும் இந்த பூமியில பல உயிரினங்கள் உருவாகி அழிஞ்சும் போச்சு. சோ இதை பத்தி டீட்டெயில்டா 5 வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க. சுமார் 6 கோடி வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர்களுடைய இனம் முற்றிலுமா அழிஞ்சு போச்சு. பிறகு இந்த பூமியில எஞ்சி இருந்த சின்ன சின்ன பாலூட்டி இனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பரிணாம வளர்ச்சி அடைய தொடங்குச்சு. காலப்போக்குல முயல், அணில், குரங்குகளாகவும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. இந்த பரிணாம வளர்ச்சி பல லட்சம் வருஷங்களா ரொம்ப ரொம்ப ஸ்லோ ப்ராசஸா தாங்க நடந்துகிட்டே இருந்துச்சு. சோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில இருந்து சுமார் 200 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல உருவான நம்மளுடைய முன்னோர்களான குரங்கினம் தான் புரோக்கன் செல்ஸ்னு சொல்லப்படுற ஒரு குரங்கினம். சோ இந்த குரங்கினம் முற்றிலும் ஹெர்பியோரஸ், அதாவது பழங்களை மட்டுமே உண்ணு வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு தாவர உண்ணியாக தாங்க இருந்துச்சு. சோ ஆப்பிரிக்காவோட அடர்ந்த காடுகள்ல இருக்கிற உயரமான மரங்கள்ல மட்டுமே இந்த வகையான குரங்கினங்கள் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. பிற்காலத்துல பூமியோடைய அடுத்த கட்ட கிளைமேட் சேஞ்ச் தொடங்கின பிறகு உயரமான மரங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா அழிய தொடங்கி சமவெளி பகுதிகளா மாற ஆரம்பிச்சது. சோ இந்த மரங்கள் எல்லாம் குறைய குறைய இதுவரைக்கும் மரங்கள்ல மட்டுமே வாழ்ந்துகிட்டு இருந்த குரங்கினம் அப்பதான் முதல் முதல்ல தரைக்கு இறங்கி சமவெளி பரப்புகள்ல நடக்க ஆரம்பிச்சது. சோ இந்த ப்ராசஸ்மே சடனா நடந்துடலங்க. இந்த ஒரு மாற்றம்ன்றது பல லட்சம் வருஷங்களா நிகழ்ந்துகிட்டே இருந்துச்சு. மரங்கள் இல்லாத சமவெளி பரப்புகள்ல வாழ பழகின இந்த குரங்குகள் ஆப்பிரிக்கா கண்டத்தோட பல்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயரவும் செய்ய ஆரம்பிச்சது. இப்படி வெவ்வேறு நிலப்பரப்புகள்ல வாழ ஆரம்பிச்ச குரங்குகள் அந்தந்த இடங்களுக்கு ஏத்த மாதிரி தங்களை தகவமைச்சுக்கவும் வாழ தொடங்குச்சு. சோ காலப்போக்குல இந்த குரங்குகள் வாழ்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியே அதுங்களுடைய உடல் அமைப்புல சின்ன சின்ன பரிணாம வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. அந்த வகையில தான் இதுவரைக்கும் 4 கால்ல நடந்துகிட்டு இருந்த குரங்கினம் இப்ப 2 கால்ல நடக்கவும் பழக ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த குரங்குகள் தரையில 4 கால்களோட நடக்கும்போது எனர்ஜி அதிகமா செலவாக ஆரம்பிச்சது. சோ இந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமா 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சதுங்க. சோ இந்த பரிணாம வளர்ச்சியில தான் சுமார் 40 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி 2 கால்ல நடக்கக்கூடிய ஆர்டிபிட்டிகஸ்னு சொல்லப்படுற ஒரு குரங்கினம் உருவாக ஆரம்பிச்சது. இந்த ஆர்டிபிட்டிகஸ் தான் முதன் முதல்ல 2 கால்ல நடக்கிற குரங்கினமாகவும் இருந்துச்சு. சோ இதுதான் மனித இனத்தோட முன்னோடின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த குரங்குகள் 2 கால்ல நடக்க ஆரம்பிச்சதுமே உடனே மனிதனா பரிணாம வளர்ச்சி அடையலங்க. இதுக்குமே பல லட்சம் வருஷங்கள் தேவைப்பட்டுச்சு. ஒரு கட்டத்துல ஆப்பிரிக்க கண்டத்துடைய கிளைமேட் சேஞ்ச் காரணத்தினால முக்கியமான ஒரு பரிணாம வளர்ச்சி அடைய தொடங்குச்சு இந்த வகையான குரங்குகள். ஹோமோ எரெக்டஸ்னு சொல்லப்படுற கம்ப்ளீட்டா மனிதன் மாதிரி நிமிர்ந்து நடக்கக்கூடிய வகையில இந்த மாதிரியான குரங்குகள் பரிணாம வளர்ச்சி அடைய தொடங்குச்சு. சோ இந்த ஹோமோ எரெக்டஸ் ஆப்பிரிக்காவில இருந்து ஆசியா, ஐரோப்பா மாதிரியான கண்டங்களுக்கு இடம்பெயரவும் செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க தான் முதல் முதல்ல நெருப்புகளை கையாளவும் கத்துக்கிட்டாங்க. சோ நெருப்போட உதவியால இவங்க வேட்டையாடின உணவுகளை சுட்டு சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. சோ ஹோமோ எரெக்டஸ் இனம் மட்டும் நிறைய புது புது விஷயங்களை கத்துக்கவும் ஆரம்பிச்சாங்க. இவங்களோட மூளையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுனால அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய மூளை செயல்திறனும் அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. சோ இதன் மூலமா ஹோமோ எரெக்டஸ் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அடைய தொடங்கினாங்க. அந்த வகையில இவங்களுடைய அடுத்த கட்ட பரிணாமம் தான் ஹோமோ ஹேடல் ஃபர்கன்சிஸ். இந்த ஹோமோ ஹேடல் ஃபர்கன்சிஸோட மூளையும் மனிதர்களுடைய மூளையும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா இவங்க தான் முதன் முதல்ல மனித இனத்துக்கே லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தவும் செஞ்சாங்க. கூடவே வரைபட குறிப்புகள் மூலமா கம்யூனிகேட் பண்ணவும் கத்துக்கிட்டாங்க. அண்ட் இவங்க கூட்டம் கூட்டமா ஒரு கம்யூனிட்டியை ஃபார்ம் பண்ணி வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இதுல இருந்து நிறைய வித்தியாசமான கம்யூனிட்டி, ஹோமோஸ்டன் டெரஸ் மாதிரியான நிறைய வித்தியாசமான கம்யூனிட்டிஸ் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இவங்களுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியான முதன் முதல்ல ஹோமோசெப்பியன்ஸ் ஆப்பிரிக்கா கண்டத்துல தான் உருவாகுச்சுங்க. இந்த ஹோமோசெப்பியன்ஸ் தான் மனிதர்களோட முன்னோடினே சொல்லப்படுது. அண்ட் இவங்க தான் முதன் முதல்ல விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சாங்க. விவசாயம் பண்ணி உணவு உற்பத்தி செஞ்சு அதை சாப்பிட்டு வாழ்ந்து வந்த ஒரு உயிரினமாகவும் இந்த ஹோமோசெப்பியன்ஸ் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. உலகத்தோட எல்லா பகுதிகளுக்கும் இடம்பெயரவும் ஆரம்பிச்சாங்க. அப்படி போற இடங்கள் எல்லாத்துலயும் அந்த இடத்துல இருக்கிற வெவ்வேறு கம்யூனிட்டிஸை கூட்டமா சேர்த்து பழகி அவங்களோட சந்ததிகளை கொஞ்சம் கொஞ்சமா பெரிதாக்கவும் ஆரம்பிச்சாங்க. காலப்போக்கில் இந்த ஹோமோசெப்பியன்ஸ் கம்யூனிட்டி தான் உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்துற நிலையில இருந்துச்சு. அண்ட் இவங்க தான் முதன் முதல்ல மனித இனத்தையே முன்னோக்கி கொண்டு போனவங்களாகவும் இருந்தாங்க. சோ இப்படி பிரிஞ்சு போன சில கம்யூனிட்டிஸ் முற்றிலுமா அழிஞ்சு போகவும் ஆரம்பிச்சாங்க. அவங்க எப்படி அழிஞ்சாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றது இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா இந்த ஹோமோசெப்பியன்ஸ் மட்டும் அழிஞ்சு போகாம இருக்க முக்கியமான காரணம், இவங்க பூமியோடைய எல்லா பருவநிலை மாற்றத்துக்கும் ஏத்த மாதிரி தங்களை அடாப்ட் பண்ணி வாழவும் கத்துக்கிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரி அவங்களுடைய உடல்லையும் சில மாற்றங்கள் உருவாக ஆரம்பிச்சது. சோ இந்த ஹோமோசெப்பியன்ஸ் உடைய உடம்புல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு ஒவ்வொரு தலைமுறையும் மேம்பட்டுக்கிட்டே வந்த பிறகு பிற்காலத்துல ஒரு முழுமையான மனித இனமா மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. சோ இப்படி முழுமையா மாறினதுக்கு அப்புறமே இந்த எவாலுவேஷன் ப்ராசஸ் ஸ்டாப் ஆயிருச்சான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. இப்போ வரைக்கும் இந்த எவாலுவேஷன் ப்ராசஸ் நிகழ்ந்துகிட்டு தான் இருக்கு. சோ இதுக்கு உதாரணமா சொல்லணும்னா ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்துட்டு வர மக்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பூமியோடைய வெப்பநிலைக்கு ஏத்த மாதிரி தன்னோட உடம்பை மாத்தி அமைச்சுக்கிறதுக்கான தைராக்சின் அவங்களுடைய உடம்புல மாற்றம் அடைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது 40% ஆஸ்திரேலியன்ஸ்க்கு இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நேபாளில் வாழ்ந்துகிட்டு வர மக்களுடைய நுரையீரல் நம்ம கூட கம்பேர் பண்ணும்போது சைஸ்ல கொஞ்சம் பெருசாகவே இருந்திருக்கும். ஏன்னா அவங்க உயரமான பகுதிகளை வாழ்ந்துகிட்டு வரதால அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய உடல் அதுக்கு ஏத்த மாதிரி ஈஸியா தகவமைச்சிக்க ஆரம்பிச்சுக்கும். சோ இது எல்லாமே ஒரு வகையான வளர்ச்சி தான். இந்த மாதிரி எவாலுவேஷன் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில இன்னும் ஒரு 50ல இருந்து 100 லட்சம் வருஷங்களுக்கு பிறகு மனிதன் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கு. மனித உடல்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. சோ இந்த வீடியோவுடைய ஆரம்பத்துல நம்மளுக்கு ஏற்பட்ட கேள்விகளுக்கான பதில் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். சுமார் 200 லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த புரோகன்சல்ஸ்னு சொல்லப்படுற முதல் நிலை பாலூட்டில இருந்து பல்வேறு வகையான குரங்கினம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த பரிணாம வளர்ச்சியில ஒரு படிநிலையில தான் மனிதன் மற்றும் இப்போ பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஏப்ஸ், கொரில்லா, உராங்குட்டான் மாதிரியான எல்லா உயிரினங்களும் இந்த பூமியில உருவாகி இருக்கு. சோ இப்போ இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஏப் மனிதர்களா பரிணாம வளர்ச்சி அடையல. ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொதுவா ஒரு மூதாதையர்கிட்ட இருந்து தான் இந்த எல்லா வகையான குரங்குகளும் இன்க்ளூடிங் ஹியூமன்ஸும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். சோ மேபி இன்னும் ஒரு 200 லட்சம் வருஷங்களுக்கு பிறகு வேணா இதெல்லாம் வேறொரு குரங்கினமாகவோ பரிணாம வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை பாக்குறதுக்கு நம்ம உயிரோட இருக்க மாட்டோம். மேபி நம்ம மனிதர்கள் இருந்து வேறொரு உயிரினங்களா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருப்போம். சோ குரங்குகள்ல இருந்து தான் மனிதர்கள் உருவானாங்களான்னு கேட்டா எஸ், குரங்குகள்ல இருந்து தான் மனிதர்கள் உருவானாங்க. ஆனா இந்த குரங்குகள் ஒரு செல் உயிரிகளா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பல செல் உயிரிகளாகவும் பின் மீன்களாகவும் மாறி தரைக்கு வந்து பல வித்தியாசமான உயிரினங்களா மாறி கடைசியாக தான் குரங்குகளாகவும் மனிதர்களாகவும் மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. சோ அந்த வகையில பாக்டீரியாக்கள்ல இருந்து தான் மனித இனம் எவாலுவேஷன் ஆச்சுன்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு நான் வரேன். சோ இந்த எவாலுவேஷன் ப்ராசஸை பத்தி டீடைல்டா 6 வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Untold Mystery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவுல நான் உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Untold Mystery.